Monday evening. இன்றைக்கி பசங்களுக்கு snacks பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான snacks தான் செஞ்சு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்க தேங்காவை உடச்சிட்டு நல்லா திருகி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு நல்லா ஒரு முழு தேங்காவை திருகி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள், தண்ணி சேர்த்து பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா snacks ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நடுவில் இந்த மாதிரி இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு எல்லாமே இதே மாதிரி உருண்டை பிடிச்சி ஹோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.